தயவாய் கேட்டருளும்.
உமது திரு
எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
அற்புத உமது திருக்கரம் எங்களை விட்டு விலகாதிருக்க வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
எண்ணற்ற உமது நன்மைகளை நாங்கள் என்றும் மறக்காதிருக்க வேண்டுமென்று உமது திரு இருதய அன்பால் எங்கள் உள்ளங்கள் மென்மேலும் பற்றியெறிய செய்ய வேண்டுமென்று நம்பிக்கையோடு உம்மை கூவி அழைப்போரின் குரலுக்கு கனிவாய் செவிமடுக்க வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
எங்கள் நாடு அமைதியிலே நிலைத்திருக்க அருள் தர வேண்டுமென்று உம்மை மன்றாடுகின்றோம்.
எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
எல்லா தீமையிலிருந்தும் எங்களை விடுவித்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகின்றோம்.
எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
உமது பக்தியிலே நிலைத்திருக்கும் அனைவருக்கும் நித்திய வாழ்வை அளித்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகின்றோம்.
எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
பொது தீர்வை நாளிலே இரக்கத்துடன் எங்களுக்கு தீர்ப்பிட வேண்டுமென்று உம்மை மன்றாடுகின்றோம்.
எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
உமது அற்புத திருவுருவிலே எங்கள் ஆறுதலாக அடைக்கலமாக நீர் இருக்க வேண்டுமென்று உம்மை மன்றாடுகின்றோம்.
எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
உலகின் பாவங்களை போக்கும் சர்வேசனுடைய செம்மறியாகிய இயேசுவே,
எங்கள் பாவங்களை போக்கியருளும் சுவாமி.
உலகின் பாவங்களை போக்கும் சர்வேசனுடைய செம்மறியாகிய இயேசுவே,
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி.
உலகின் பாவங்களை போக்கும் சர்வேசனுடைய செம்மறியாகிய இயேசுவே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
Hello, hello, check, check, hello, hello, check. Hello, hello, check. Hello, hello, check.
இறையேசுவில் அன்புக்கினியவர்களே, நம்முடைய சென்னை பள்ளிக்கரணை அற்புத குழந்தை இயேசு பங்கினுடைய பதினாறாவது ஆண்டு அருள் விழா கொண்டாட்டத்திற்கு உதவி பங்கு தந்தையோடு சேர்ந்து பங்கு மக்களாகிய குழந்தை இயேசுனுடைய பக்தர்களாகிய உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இன்றைய முதல் நாள் கொண்டாட்டம் திருக்கொடியேற்ற திருவிழா. இன்றைய நாளை நமக்காக தலைமையேற்று திருக்கொடியை ஏற்றி திருப்பலியை கொண்டாடி இறையாசிரை பெற்றுத்தர வருகை தந்திருக்கின்றவர்கள் நம்முடைய மறை மாவட்டத்தினுடைய அருள் பணியாளர்கள் அருத்தந்தை ரோச் இக்னேஷியஸ், அருள் தந்தை கே சி அமலோற்பவராஜ், அருத்தந்தை மரிய ஜோசப், அருத்தந்தை சார்லஸ் சுரேஷ். இவர்களோடு நம்மோடு இணைந்திருக்க வேண்டியவர் அருத்தந்தை.